விழுப்புரத்தில் பாஜக நிர்வாகி தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து பட்டாக்கத்தியுடன் சாலையோர கடைகளை அடித்து நொறுக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன் விரோதம் காரணமாக இருவர் மீது கொலைவெறி தாக்குதலும் நடத்தியதன் பின்னணி என்ன?
சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களில் டீசல் திருடியதை போலீசாரிடம் போட்டுக் கொடுத்த இளைஞரை தாக்க கொலைவெறி கும்பல் ஒன்று துரத்திய காட்சிகள்தான் இது. அடாவடி கும்பல் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தலைமறைவானவர்கள் போலீசாரிடம் சிக்குவார்களா? விழுப்புரத்தில் உள்ள மணிநகர் முதல் தெரு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களில் இரவு நேரங்களில் பெட்ரோல் மற்றும் டீசல் திருடப்படுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்துள்ளன. 3 மாதங்களுக்கு முன்பு ஜேசிபி இயந்திர உரிமையாளர் ஐயனார் என்பவரின் வாகனத்திலும் டீசல் திருடப்பட்டுள்ளது. இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்களே டீசல் திருட்டில் ஈடுபட்டதாக ஐயனார் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் சரத் என்பவர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனால் அந்த இளைஞர்கள் ஐயனார் மற்றும் சரத் ஆகியோர் மீது கடும் கோபத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பாஜக மாவட்ட இளைஞரணி துணைச் செயலாளர் பிரசாந்த் மற்றும் அவரது கூட்டாளிகள் என 20க்கும் மேற்பட்டோர் பட்டாக்கத்தியுடன் மணிநகர் பகுதியில் உலாவியுள்ளனர். அப்போது அங்கிருந்த பொதுமக்களை மிரட்டியதுடன் டீ கடை மற்றும் சாலையோர கடைகளை அடித்து நொறுக்கி உள்ளனர். அங்கு நின்றிருந்த ஐயனாரை கண்டதும் பிரசாந்த் மற்றும் அவரது கூட்டாளிகள் அவரை தாக்க முற்பட்டுள்ளனர். சுதாரித்துக் கொண்ட ஐயனார் அவரது வீட்டிற்குள் ஓடி கதவை தாளிட்டுக் கொண்டு தப்பியுள்ளார். முன்னதாக இதேபோன்று இந்த கும்பல் கொலைவெறியுடன் ஆட்டோ ஓட்டுநர் சரத்தையும் துரத்தியுள்ளது. அவரும் தனது வீட்டிற்குள் ஓடி தப்பியுள்ளார். இருவரும் தப்பியதால் ஆத்திரமடைந்த கும்பல் அங்கிருந்த வாகனங்களை அடித்து நொறுக்கியுள்ளது. அடாவடியில் ஈடுபட்ட பாஜக நிர்வாகி மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சாயங்காலம் ஒரு 5:45 மணி அளவில் தெருத்திக்கிட்டு வந்திருக்காங்க.
திருட்டின்னு வந்தானுங்க 10 பேர்.
கத்தியோட தெருத்திட்டு வந்தாங்க. வந்துட்டு அவன் ஓடி வந்து எங்கள் வீட்டில் பூந்துட்டான். அப்போ எங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவனை உள்ளே வந்து பூந்துட்டனால இவனுங்க வந்து கல்லை எடுத்து கல்லை கொண்டு வீட்டுக்குள்ளே எரிஞ்சிட்டு என்ன ஒன்றும் பண்ண முடியாது. டோர் இது கேட்லாம் லாக் பண்ணிட்டோம். கல்லை கொண்டு எரிஞ்சிட்டு அவனுங்க போயிட்டானுங்க. இதுக்கப்புறம் நாங்கள் ஊர்லேருந்து நானும் எங்கள் அண்ணன் என் தம்பி எல்லாம் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் இவர் இந்த பையனோட அந்த ஆட்டோ டிரைவரோட ஏற்கனவே ஆட்டோவையும் உடச்சிட்டாங்க. நேற்று வந்து அவனோட டூ வீலரையும் உடச்சிட்டாங்க.
உடச்சு நுறுக்கிட்டாங்க.
சரி என்ன நடந்ததுன்னு அவன்கிட்ட ரோட்டில் போய் எங்கள் அண்ணன் தம்பியும் போய் கேட்கும்போது 20 பேர் வந்திருக்காங்க. 20 பேர் கத்தியோட வந்திருக்காங்க. நாங்கள் கத்தியை பார்த்துட்டு யாருக்குன்னா லேடிஸ்க்கு யாருன்னா ஆகிட போகுது, குழந்தைங்களா இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே வந்து ஃபுல்லாக லாக் பண்ணிக்கிட்டோம். என் தம்பி எல்லாம் உள்ளே போய் லாக் பண்ணிக்கிட்டோம். அவனுங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் கல் தேடி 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 பொறுக்கி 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 வீடு ஃபுல்லாக எரிஞ்சானுங்க.
சரியாக ஒரு 7:30 மணி இருக்கும் சார். ஒரு 10 பசங்க, 10-15 பசங்க கத்தியோடு வந்தானுங்க. எல்லாருமே கத்தியோடு வரும்போது இந்த 4 கடை, இந்த பால் கடை, டீ கடை, பீரோ கம்பெனி எல்லாத்தையும் அடித்து உடச்சானுங்க. நான் நின்று அந்தாண்ட டிஃபன் போட்டுட்டு தான் இருந்தேன். திடீர்னு என்ன பண்ணான் ஒரு பையன் அதுலேருந்து கல் எடுத்து எனக்கு அடித்தான். என்னை அடிக்கும்போது நான் ஓடி போயிட்டேன். என் கடையில் வந்து டிஃபன் அந்த குண்டான்லாம் தள்ளி விட்டுட்டு கத்தியாலே அந்த குண்டானை இட்லி வெந்துக்கிட்டே இருந்தது. குண்டானை தள்ளி விட்டு முட்டையெல்லாம் அடித்து உடச்சிட்டு கடையை மூடு கடையை மூடுன்னு உடந்தானுங்க. நான் அந்த பக்கம் ஓடி போயிட்டேன் சார் பயந்துக்கிட்டு. எல்லாம் கத்தியோட இந்த தெருவு பக்கம் ஒரு 10 பேரை திருத்திட்டு ஓடனானுங்க. இங்கே யாரையோ போட்டு அடித்தாங்க. அது யார் என்னன்னு எங்களுக்கு தெரியல. நான் அந்த பக்கம் ஓடி போயிட்டேன். ஒரு 10 பசங்க எல்லார் கையிலையும் கத்தி தான், பெரிய பெரிய கத்தி எல்லாருமே.
இதனிடையே தாக்குதல் தொடர்பாக ஐயனார் மற்றும் சரத் ஆகியோர் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் விழுப்புரம் தாலுகா காவல் நிலைய போலீசார் பாஜக நிர்வாகி பிரசாந்த், அவரின் நண்பர்கள் வினோத், சூர்யா, விமல் மற்றும் தமிழ் ஆகிய 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் தலைமறைவானவர்களை பிடிக்க தீவிர தேடுதல் வேட்டையிலும் இறங்கியுள்ளனர். விழுப்புரத்தில் முன்விரோதம் காரணமாக இருவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.